எல்லாருக்கும் மாலை வணக்கம். இது தேசிய நெல் விழாக்கு எனக்கு இன்வைட் பண்ணதுக்கு எல்லா ஆர்கனைசர்ஸ்க்கு ரொம்ப நன்றி. நான் இங்கே எஸ்பி மாதிரி வரல, நான் ஒரு விவசாயியோட பையன் மாதிரி வந்திருக்கேன். இல்லை, எனக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கு. இந்த மாதிரி பெரிய நேஷ்னல் லெவலில் நெல் விழா ஆர்கனைஸ் பண்ணதுக்கு எல்லா ஆர்கனைசர்ஸ்க்கு நன்றி சொல்கிறேன். இது நம்ம மாவட்டத்துக்கு ரொம்ப பெருமையான விஷயம் இது. ஸோ அகெயின் திரும்ப ரொம்ப நன்றி. எனக்கு இன்வைட் டவுட் இருந்தா இல்லாட்டி எனக்கு என்ன தேவை இருந்தா நான் செக் பண்ணுறேன். உங்களுக்கும் thank you very much. இங்கே இன்வைட் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி.
ஐயா சுருக்கமாக முடிச்சிட்டாங்க. ஆனால் என்ன பெருமைன்னா, ஒரு விவசாயியோட மகன்னு சொல்லி பெருமைப்படுத்திட்டாங்கல்ல, அதுதான் விவசாயிகளுக்கு பெரிய பெருமை. கரவொலிகள் போயிடும். இப்பொழுது எல்கே உடைய ஐயா ராஜீவ் அவர்கள் அவர்களுக்கு மரியாதை செய்தார்கள். உழவர்களின் சார்பாக நன்றி தெரிவித்துள்ளோம்.